Welcome to our channel Kinder Joy.
இக் பக்கம் வந்த கொக்கு. இங் எங்கள் வீட்டில் பொங்கல். இச் பச்சை நிற மொச்சை. இஞ்ச் பஞ்சு மெத்தையில் துஞ்சு. இட் கட்டம் போட்ட சட்டை. இன் வண்டிக் குதிரை சண்டி. இத் முத்து கைவிரல் பத்து. இந்த் பந்து போட முந்து. இப் அப்பா தந்த சொப்பு. இம் தம்பி பார்த்த தும்பி. ஈ நெய் சோறு செய். இர் தேர் வருது பார். இல் நல்ல வழியில் செல். இவ் செவ்வகத்தட்டில் கொவ்வை. இழ் யாழ் கேட்டு மகிழ். இல் துள்ளி ஓடும் புள்ளிமான். இர் காற்றில் ஆடும் கீற்று. இன் என்னைப் பெற்ற அன்னை.
Subscribe my channel. Thank you.